நேற்று ஈவினிங் பசங்களை ஸ்கூல்ல இருந்து கூட்டிகிட்டு வரும்போது ஃப்ரெஷ்ஷாக வெள்ளை கரிசலாங்கண்ணியும் நாட்டு கொய்யாவும் கிடச்சிதுங்க. வாங்கிட்டு வந்திருந்தேன். குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வரும்போதே ரொம்ப பசியாக இருக்கிறதா சொன்னாங்க. வந்த உடனே கொய்யா பழத்தை கட் பண்ணி கொடுத்துட்டு சாதம் சூடாக வடித்து வச்சுருந்தேன். சரி, இன்றைக்கி தேங்காய் துவையல் செஞ்சு கொடுக்கலான்ட்டு உரலில் ஆட்டி செஞ்சு கொடுத்துருந்தேன். என்ன தான் மிக்சியில் சட்னி துவையல் இதெல்லாம் செஞ்சாலும் ஆனால் உரலில் ஆட்டி செய்யக்கூடிய டேஸ்ட்டு கண்டிப்பாக வராதுங்க. ஆளுக்கு ஒரு உருண்டையை சாப்பிட்டுட்டு எனக்கும் கொஞ்சம் வேலை இருந்தது. பசங்களும் விளையாட போயிட்டாங்க. என்னோட பையனோட கையில் ஒரு பட்டாம்பூச்சி பறந்து வந்து உட்காந்துருந்ததுங்க. அதை அப்படியே என்கிட்ட கொண்டாந்து காமிச்சு விளாண்டுட்டு இருந்தான். நிறைய முறை என்கிட்ட பட்டாம்பூச்சி பிடிச்சி தரீங்களான்னு கேட்டிருக்கான். ஆனால் இன்றைக்கி அதுவாக வந்து கையில் உட்காந்தோடனே சந்தோஷம் தாங்கலைங்க. கொஞ்ச நேரம் கையில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பறந்து போயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வந்த உடனே படிக்க உட்கார வைக்க மாட்டேங்க. கொஞ்ச நேரம் விளையாட சொல்லிவிடுவேன். ஒன்று சைக்கிள் ஓட்டுவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச கேம் இந்த மாதிரி ஏதாவது விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா தான் படிக்க வருவாங்க. இன்றைக்கி ஒரு ஆர்டர் வந்திருந்ததுங்க. ஏபிசி மால்ட்டும் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மிக்ஸும் கேட்டிருந்தாங்க. பசங்க விளாண்டுட்டு இருக்கும் போதே ஆர்டரை பேக் பண்ணிடலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. நம்மக்கிட்ட ஏற்கனவே ஏபிசி மால்ட்டும் கஞ்சி மிக்ஸும் வாங்கினவங்க திரும்ப ஆர்டர் கொடுத்துருக்காங்கங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு, அதனால் திரும்பவும் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்மளோட கஞ்சி மிக்ஸ் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் செக் பண்ணி பாருங்கள். கருப்பு கவுனி அரிசிலேயே ரெண்டு விதமான கஞ்சி ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. ஒன்று இனிப்பு போட்டு குடிக்கிற மாதிரியும், இன்னொன்று மோர் போட்டு உப்பு போட்டு குடிக்கிற மாதிரியும் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு யாருக்காவது மால்ட்டு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். பேக் பண்ண கையோட கொரியரும் போட்டு விட்டாச்சு. டாடா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.